இன்றைக்கு சபைக்கு போகிற அநேகருடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன், துதிக்கிறேன், தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன், ஆனால் எனக்குள்ளே அந்நிய பாஷையின் வரம் கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுதுங்க. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியம் பேசுகிறான் என்று சொல்லி. இங்க அந்நிய பாஷை கிடைக்காம நிறைய பேர் அதற்காக காத்து கொண்டிருக்கிறீங்களா? தேவன் இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதப்பட்ட நிருபத்துல இங்க 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் சொல்லுகிறது. பேதுரு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது, பேதுரு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே தேவனுடைய வசனத்தை கேட்டவர்கள் தேவனுடைய ஆவினாலே நிரப்பப்பட்டார்களாம். அங்கே கீழே வசனம் சொல்லுது, அவர்கள் பற்பல பாஷைகளை பேசினார்களாம். அப்படி என்று சொன்னால் நீங்க கூட வசனத்தை கேட்டு தேவ வார்த்தையின்படி அதன்படி நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னார். இன்னைக்கு சபைக்கு போறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை துதிக்கிறோம். ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? சபைக்கு போய் என் வீட்டு காரியம், என் குடும்பத்தின் காரியம், இல்லை பிஸ்னஸ்ஸு, இப்படிப்பட்ட காரியங்களை மாத்திரம், வியாதி, பலவீனம், இப்படிப்பட்ட காரியங்களை மாத்திரமே தேவனுடைய ஆலயத்துல போய் சிந்திச்சுட்டே இருக்கிறோம். ஆனா இங்க வசனம் மிகவும் தெளிவாய் சொல்லுது, நல்லா கவனிக்கணும். இங்க தெளிவாய் அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா எழுதியிருக்கிறாரு. பேதுரு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வசனத்தை கேட்டவர்கள் என்ன பண்ணணும்? அப்போ வசனத்தை அவங்க கேட்டாங்க, அப்போ பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். சிம்பிள் தாங்க. ஆலயத்துல போய் எதையும் சிந்திக்க கூடாது. தேவனை மாத்திரம் கண்ணோக்கி பார்த்து ஊழியக்காரன் பேசுகிற வார்த்தையை மாத்திரம், எனக்கு தான் அந்த வார்த்தை, எனக்கு தான் தேவன் பேசினார் அப்படின்னு சொல்லி நீ விசுவாசம் உள்ளவர்களாய் தேவ வார்த்தை செவியில கேட்டா மாத்திரமே உனக்குள்ள என்ன வரும் தெரியுமா? நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். நீங்களும் அந்நிய பாஷையிலே நிரப்பப்படுவீர்கள். நீங்களும் தேவனோட ரகசியம் பேசுவீர்கள். சிம்பிள் தாங்க, ஒண்ணுமே இல்லை. கஷ்டப்பட தேவையில்லை, உபவாசம் போட தேவையில்லை, முழங்கால் நிறைய நேரம் முழங்கால் போட்டு காத்திருக்க தேவையில்லை. ஒரே ஒரு சின்ன காரியம் மாத்திரம்தான் நீங்க செய்ய போறீங்க. தேவ ஆலயத்துக்கு போக போறீங்க, அங்க போய் உட்கார போறீங்க. ஊழியக்காரன் பிரசங்கிக்கும் பொழுது தேவ வசனத்தை நீங்கள் கேட்டு எதையும் சிந்திக்காம, நல்லா கவனிக்கணும், எதையும் சிந்திக்காமல் எதையும் யோசிக்காமல் எதையும் யோசிக்காம எதையும் சிந்திக்காம தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நீ இந்த காதுல கேட்டு அதை இருதயத்துக்குள்ள நிரப்பி கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி உனக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிப்பாரு. நீ ரொம்ப வருஷமா எதிர்பார்த்து கொண்டிருக்க தெரியுமா? அந்த அண்ணன் பேசுறாரு அந்நிய பாஷை, அந்த அக்கா பேசுறாங்க அந்நிய பாஷை, ஐயோ இப்பதான் வந்தாங்க, ஒரு மாசம் தான் ஆச்சு அவங்க ரட்சிக்கப்பட்டு, ஆனா அவங்க அந்நிய பாஷை பேசுறாங்க இப்படிலாம் நீ சொல்லிட்டு தானே இருக்கிற, நினைச்சிட்டு தானே இருக்கீங்க. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்களுக்காக தான் ஆண்டவர் இன்றைக்கு நல்ல நாளிலும் கூட இந்த சிறியவனை கொண்டு தேவன் பேசுகிறார். அவர் சொல்றாரு, பேதுரு பேசி கொண்டிருக்கும் பொழுது அங்க கீழே அந்த வசனத்துல நீங்க தொடர்ந்து வாசி பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபத்துல 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம், 45, 46 இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க வாசிக்கும் பொழுது அவங்க பற்பல பாஷைகளை பேசினார்களாம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்களாம். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது அதெல்லாம் யாருக்குன்னா புறஜாதியார்களுக்காக. புறஜாதியா இருந்து தேவனை புதுசாய் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வாரானால், பல வருஷம் தேவனுடைய ஆலயத்திற்கு போய் பல வருஷம் தேவனை துதிச்சு பல வருஷமாய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற உனக்கு செய்யாம இருப்பாரா? கண்டிப்பா செய்வாருங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒரே காரியம்தான், வசனத்தை கேட்கணும், வசனத்தை கேட்கணும். வசனத்தை மாத்திரம்தான் நீ கேட்கணும். உன் வீட்டை சிந்திக்கவே கூடாது. திங்கக்கிழமை பிறக்க போகுது, திங்கக்கிழமை போனால் என்ன நடக்கும்? கடங்காரன் வந்துடுவான். பிஸ்னஸ் என்ன நடக்க போகுது திங்கக்கிழமை? என்ன வியாபாரம் நடக்கும்? குடும்பத்தில் என்ன பிரச்சனை வரும்? என்ன என்னுடைய வியாதி, என்னுடைய ஜுரம், என்னுடைய பேக் பெயின்ஸ், என்னுடைய பலவீனம், இதெல்லாம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே சரியா போயிடுமா? திங்கக்கிழமை நான் வேலைக்கு போயிடுவேனா? இப்படிப்பட்டதா சிந்திச்சுட்டே இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம் தெரியுமா? மிஸ் பண்ணிடுறோம், தேவனுடைய வார்த்தையை மிஸ் பண்ணிடுறோம். என் அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, மிஸ் பண்ணாத. ரொம்ப நாளாக வாஞ்சித்துட்டு இருக்கிற, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிற, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்நிய பாஷை வேணும் வேணும் வேணும்னு இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றாரு ஆண்டவர். வெளிப்படையாய் தீர்க்க தரிசனமாய் உன்னை ஆண்டவர் சொல்றாரு. பவுல் எழுதின நிருபத்தின் வார்த்தையின்படி அவன் பிரசங்கிக்கும் பொழுது, பேசி கொண்டிருக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தை அவன் பேசி கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் ஆராதனைக்கு போவீங்கல்ல, கண்டிப்பா போகணும்.
அப்போ போய் எதையும் சிந்திக்காத, உக்காஞ்சி அமைதலா ஊழியக்காரன் பேசும் பொழுது தேவனுடைய வார்த்தையை கேட்டுப்பாரு. உனக்குள்ள ஒரு பரிசுத்த ஆவியானவர் இறங்குறதை நீ உணர்வ. உனக்குள்ள அந்நிய பாஷையின் வரம் இறங்குவதை நீ உணர்ந்து கொள்வ. நீ உணர்ந்துட்டினா எனக்கு கமெண்ட்ல சொல்லு. தேவ நாமத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மகிமைப்படுத்தலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த செய்தி, இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு இந்த யூடியூபின் வாயிலாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறேன். ஆமென். ஷார்ட்ஸே வர.